வினா தரப்பட்டுள்ள இதையும் நம்ம பாட்மாஸ் ஆர்டர், சரியா, பாட்மாஸ் ஆர்டர்ல தான் செய்யணும். அதன்படி பாத்தீங்கன்னா இங்க பிராக்கெட் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லை. ஆஃப் அதாவது இன் அப்படின்றது இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. இன்னுன்றது வேற, பெருக்கல்ன்றது வேற. சரியா? இன்னுன்றது பெருக்கல், ஆனா பெருக்கல் வந்து எப்பயுமே இன்னா இருக்காது. சரியா? இன் இல்லை. வகுத்தல் இருக்கா? இல்லை. பெருக்கல் இருக்கா? எம்ன்றது பெருக்கல், பெருக்கல் இருக்கு. ஆகவே இங்கே நம்ம கூட்டலும் இருக்கு பெருக்கலும் இருக்கு. இது ரெண்டுல நம்ம யாருக்கு முன்னுரிமை தரணும்? பெருக்கல். ஆகவே இந்த இடத்துல பிராக்கெட் அவங்க தரல, நம்மளா இதுல பிராக்கெட் ஒண்ணு போட்டு இதுதான் நம்ம முதலாவது செய்ய போறோம் அப்படின்றத குறித்து காட்ட வேண்டும். சரியா? திரும்ப சொல்ற பாருங்க, வினாவுல பிராக்கெட் தரப்படல, ஆனா இந்த அடையாளங்களின் முன்னுரிமையை நம்ம சோதித்து பார்க்கும்போது பெருக்கல் தான் முதலாவது செய்யணும். அது நம்ம நோட் பண்ணிக்கணும் தானே, இல்லைன்னா மூணையும் வைத்து செய்யும் போது நம்ம குழம்பிரும் மூன்றையும் செய்யும் போது. அதனால நம்மளாதான் இங்க ஒரு பேர் ஆஃப் பிராக்கெட்ஸ் போட்டு அதற்கு பிறகு இந்த சுருக்கல் செய்ய போறோம். சரியா? பாருங்க, இதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், அதனால நான் பிராக்கெட் போட்டு இண்டிகேட் பண்ணியிருக்கிறேன், வேற எதுவுமே நம்ம செய்யல. ஒன்றின் கீழ் ரெண்டு அப்படியே இருக்கும், இந்த நேர் அடையாளம் அவ்வாறே இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் எதுவும் செய்யக்கூடாது, அதே மாதிரி எழுதிடணும். இப்ப பாருங்க, பெருக்கல்னா என்ன செய்யலாம்? சுருக்கக்கூடியதை சுருக்கிட்டு அதற்கு பிறகு பெருக்கலாம். ஏதாவது சுருக்க முடியுமான்னு பார்த்தோம்னா மூன்றையும் இரண்டையும் சுருக்க முடியாது, மூன்றையும் ஐந்தையும் சுருக்க முடியாது, ஆறும் ஐந்தும் சுருக்க முடியாது, ஆறும் இரண்டும் சுருக்கலாம். ஆறும் இரண்டும் சுருக்க முடியும். சுருக்கும் போது ஓரிரண்டு ரெண்டு மூவிரண்டு ஆறு, மூவிரண்டு ஆறு. இது பாருங்க பெருக்கல் தானே, பெருக்கி எழுதிருவோம். ஓர் ஐந்து ஐந்து, அதன் கீழ் மும்மூன்று ஒன்பது, மும்மூன்று ஒன்பது. திரும்ப சொல்றேன் பாருங்க, ஆரம்பத்துல இருந்து என்ன செய்தோன்னு. ரெண்டு அடையாளங்கள் இருந்தது, ரெண்டுல யாருக்கு நம்ம ஃபர்ஸ்ட் செய்ய போறோம்? முதலாவது வந்து அவங்களுக்கு மெடல் தருவாங்க தானே, அத மாதிரி நம்ம யாரு செய்ய போறோமோ, எந்த வினாவை செய்ய போறோமோ அதற்கு பிராக்கெட் போட்டு நம்ம அடையாளப்படுத்தி காட்டிட்டு அதற்குரிய செயற்பாடுகளை செய்திருக்கோம். பெருக்கல்னா சுருக்கக்கூடியதை சுருக்கிட்டு கூட்டலாம், அதற்கடுத்து கூட்ட வேண்டும். சரி, இப்ப வந்து சுருக்கல் செய்து பெருக்கி எடுத்துட்டோம் விடைய. இப்ப பாருங்க, கூட்டல் மட்டும் தானே இருக்கு. இந்த கூட்டலை நம்ம செய்ய போறோம். கூட்டல் செய்யும் போது பகுதி எண்கள் இரண்டுமே சமனாக இல்லை. ஆகவே என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது பகுதி எண்ணை இரண்டாவது பகுதி, முதலாவது பின்னத்தை இரண்டாவது பகுதி எண்ணாலும் இரண்டாவது பின்னத்தை முதலாவது பகுதி எண்ணாலும் பெருக்க வேண்டும். ஓர் ஒன்பது ஒன்பதின் கீழ் ஒன்பத்தி ரெண்டு பதினெட்டு பிளஸ் ஐ ரெண்டு பத்தின் கீழ் ஒன்பத்தி ரெண்டு பதினெட்டு. ஓகே, இது ரெண்டையும் கூட்டணும்னா பாருங்க, பதினெட்டு பொது பகுதி எண் கூட்டல், இது கூட்டல். ஆகவே தொகுதி எண் ரெண்டையும் கூட்டி எழுதலாம், தொகுதி எண் ரெண்டையும் கூட்டி எழுதலாம். இப்போ நம்ம பெரிய கிளாஸ் வந்துட்டனால ஒரு முறைமையில்லா ப பின்னம் வரும் சந்தர்ப்பத்துல அதை நம்ம அப்படியே விட முடியாது. முறைமையில்லா பின்னம்னா என்ன? ஒரு தொகுதி எண் பெரியதாகவும் பகுதி எண் சிறியதாகவும் வருதல். சரியா? மேல வெயிட் கூடவாகவும் கீழே சின்னனாகவும் வருதல் தான் ஒரு முறைமையில்லா பின்னம். முறைமையில்லா பின்னத்தை நீங்க கலப்பு பின்னமாக மாற்றி எழுத வேண்டும். முறைமையில்லா பின்னம் கலப்பு பின்னமாக மாற்ற வேண்டும். என்ன செய்வோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தொன்பதை பதினெட்டால் வகுக்க வேண்டும். வகுக்கும் போது ஓர் பதினெட்டு பதினெட்டு மிகுதி ஒன்று. இந்த ஈவு ஈவு பெருமானம் தான் முன்னுக்கு எழுதணும். ஒன்றுடன் பகுதி எண் மாறாது. ஒன்றுடன் பதினெட்டின் மேல் மிகுதி எவ்வளவு? ஒன்று. ஒன்றுடன் பதினெட்டின் மேல் ஒன்று. இந்த மேல வந்த ஈவு ஈவு ஒன்று வந்து முன்னால நம்ம எழுதணும். இது ஈவுன்னு சொல்லுவோம், இதை வந்து மீதின்னு சொல்லுவோம். மீதி ஒன்றை வந்து அந்த பின்னத்தின் தொகுதி எண்ணாக எழுதுவோம். இந்த ஒன்று தான் இவரு. இந்த விடயம் நமக்கு தெரியும். சரியா? பகுதி எண்ணை அவ்வாறே இருக்கும். இதனை வகுக்கும் போது ஈவு வரக்கூடிய பெருமானம் முன்னுக்கும் மிகுதி வரக்கூடியது இந்த பகுதி எண்ணுடைய தொகுதி எண்ணாகவும் எழுதப்பட வேண்டும். முதலாவது கே- இந்த கேள்வியில பார்த்தோம் அப்படின்னா பிராக்கெட் இருக்கு, கூட்டல் இருக்கு, பெருக்கல் இருக்கு. ஆகவே நமக்கு தெரியும் எதற்கு முன்னுரிமை தரணும் அப்படின்னு சொல்லி பிராக்கெட் தான் முதலாவது செய்ய போறோம். மூன்றின் கீழ் ஐந்தும் பெருக்கலும் அவ்வாறே இருக்கும். பெருக்கலும் அவ்வாறே இருக்க நம்ம இந்த கூட்டல் செய்ய போறோம். கூட்டல் செய்யும்போது என்ன செய்யணும்? பகுதி எண்களை சமப்படுத்தணும். ஆகவே முதலாவது பின்னத்தை இரண்டாவது பகுதி எண்ணாலும் இரண்டாவது பின்னத்தை முதலாவது பகுதி எண்ணாலும் பெருக்குவோம். பெருக்கும் போது நமக்கு கிடைக்கும் விடைகள் ஒரு ரெண்டு ரெண்டின் கீழ் இர் மூன்று ஆறு பிளஸ் ஓர் மூன்று மூன்றின் கீழ் ஆறு, மூன்றின் கீழ் ஆறு. இதற்கு அடுத்து பார்த்தோம்னா இந்த வெளியில உள்ள பின்னம் அவ்வாறே இருக்கும். மூன்றின் கீழ் ஐந்து பெருக்கல் அவ்வாறே இருக்கு. இந்த கூட்டல் செய்யணும். பகுதி எண்கள் சமனாக இருக்கும்போது அதை அப்படியே எழுதிட்டு தொகுதி எண்களை கூட்டலாம். தொகுதி எண்களை கூட்டும் போது இரண்டோட மூன்றை கூட்டணும்னா ஐந்து, இரண்டுடன் மூன்றை கூட்டும் போது ஐந்து. இதற்கு அடுத்து சுருக்கலாம். ஐந்தும் ஐந்தும் சுருக்கப்படும். ஒரு முறை ஒரு முறை. அடுத்து ஆறும் மூன்றும் சுருக்கலாம். ஓர் மூன்று மூன்று, ஈர் மூன்று ஆறு, ஈர் மூன்று ஆறு. இதற்கு அடுத்து இறுதி விடையாக பகுதி எண்ணை பெருக்கும். ஓர் ரெண்டு ரெண்டின் மேல் ஓர் ஒன்று ஒன்று, ரெண்டின் மேல் ஒன்று. திரும்ப சொல்றேன் பாருங்க. இதுல வந்து கூட்டல் செய்தோம், இலகுவான கூட்டல் தான். முதலாவது பின்னத்தை இரண்டாலும் இரண்டாவது பின்னத்தை மூன்றாலும் பெருக்கி இரண்டின் கீழ் ஆறு பிளஸ் மூன்றின் கீழ் ஆறு. பகுதி எண்ணை அவ்வாறே எழுதிட்டு தொகுதி எண்களை கூட்டுவோம். ஆறின் மேல் ஐந்து. இங்கே ஐந்தும் ஐந்தும் சுருக்கலாம், மூன்றும் ஆறும் சுருக்கலாம். ஒன்றின் கீழ் ஒன்று, ஒன்றின் கீழ் இரண்டு. இவங்க ரெண்டு பேரையும் பெருக்கினா ஓர் ஒன்று ஒன்று, ஓர் இரண்டு இரண்டு. இவ்வாறு உங்களுக்குரிய விடையை எழுதி காட்ட முடியும். ஓகே, இந்த மூன்றாவது வினா அவ்வளவு கஷ்டமானது இல்லை, இலகுவானதுதான். அதுல என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே நமக்கு பாருங்க, இதுல இரண்டு பின்னங்கள், முதல் இரண்டு பின்னங்களுமே நமக்கு வந்து எவ்வாறு தரப்பட்டுள்ளதுன்னு பார்த்திருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது ரெண்டுமே கலப்பு பின்னமாக இருக்கிறது. கலப்பு பின்னங்களை எப்படி செய்ய முடியாது? டிரெக்டா செய்ய முடியாது. முதலாவது நம்ம பிரித்தலோ இன்னும் செய்யறதுக்கு முன்னால கலப்பு பின்னங்களை முறைமையில்லா பின்னங்களாக மாற்றிக்கொள்வோம். சரியா? மாற்றிக்கொள்வோம். அதற்கடுத்து சுருக்கல் செய்யலாம். மும்மூன்று பாருங்க, மும்மூன்று ஒன்பது, ஒன்பதுடன் ஒன்றை கூட்டினால் பத்து. வகுத்தல் நான் எதுவுமே செய்யல, வகுத்தலோ இன்னும் எதுவுமே செய்யல, ஜஸ்ட் முறை கலப்பு பின்னங்களை முறைமையில்லா பின்னமாக மாற்றுறேன். ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு கூட்டினா பதிமூன்று இன் ஒன்றின் கீழ் நான்கு, ஒன்றின் கீழ் நான்கு. பாட்மாஸ் ஆர்டர்ல பாத்தீங்கன்னா பிராக்கெட் இன் இன் இரண்டாவது முன்னுரிமை நம்ம கொடுக்க வேண்டியது கொடுக்க வேண்டியது வந்து இன். ஆகவே இன் தான் இங்கே செய்ய போறோம். இன் செய்யறதுக்கு என்ன செய்யணும்? அதை நம்ம நோட் பண்ணி காட்டுறதுக்காக நம்மளாவே அதற்கு ஒரு பிராக்கெட் போட்டு இண்டிகேட் பண்ணி காட்டுவோம். இன் தான் நம்ம செய்ய போறோம். ஆகவே பத்தின் கீழ் மூன்று வகுத்தல் அடையாளம் அவ்வாறே இருக்கும். இன் அப்படின்றது என்ன? இன்னும் ஒரு வகையான பெருக்கல். ஆகவே இன்னுன்றது பெருக்கல் போட்டுக்கலாம். இன்னொரு விடயம், இன்னும் வருது பெருக்கலும் ஒரு வினால வருது அப்படின்னா பொட்மாஸ் ஆர்டர்ல எதுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணும்? இன் தானே. இன் செய்ததுக்கு அப்புறம் தான் பெருக்கல் செய்யணும். இன்னும் பெருக்கலும் ஒரே சந்தர்ப்பத்துல வரும்போது இன் செய்ததுக்கு அப்புறம் தான் பெருக்கல் செய்யணும். சரி, இங்க நம்ம யாரையுமே சுருக்க முடியாது பாருங்க. உம் ஆறும் பதிமூன்றும் சுருக்க முடியாது, ஆறும் ஒன்றும் சுருக்க முடியாது, நான்கும் பதிமூன்று, நான்கு ஒன்று சுருக்க முடியாது. பெருக்கி எழுதிருவோம். பத்தின் கீழ் மூன்று அவ்வாறே இருப்பாரு, வகுத்தலும் அவ்வாறே இருக்கும். இதை பெருக்குனீங்கன்னா ஒரு பதிமூன்று பதிமூன்றின் கீழ் ஆறு நான்கு இருபத்தி நான்கு, ஆறு நான்கு இருபத்தி நான்கு. சரி, இதற்கு அடுத்தபடியாதான் நம்ம என்ன செய்ய போறோம்? வகுத்தல் செய்ய போறோம். வகுத்தல்னா என்ன முடியாது? வகுத்தலா அவ்வாறே செய்ய முடியாது. பின்னங்களில் வகுத்தல் வரும்போது அதனை பெருக்கலாக மாற்றிதான் செய்ய வேண்டும். வகுத்தல் அடையாளத்துக்கு முன்னால உள்ள பின்னம் அவ்வாறே இருக்க வகுத்தல் பெருக்கலாக மாறும் போது வகுத்தல் பெருக்கலாக மாறும் போது அதற்கு வலப்பக்கமாக உள்ள பின்னம் அதன் நிகர்மாறாக மாற்றமடையும். நிகர்மாறாக மாற்றமடையும். நிகர்மாறு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நான்கின் கீழ் பதிமூன்று. அதாவது பின்னம் வந்து வலப்பக்கமாக உள்ள பின்னம் மட்டும் தலைகீழாக மாறும். பதிமூன்றின் கீழ் இருபத்தி நான்கு. சுருக்கக்கூடியதெல்லாம் சுருக்குவோமே. இப்போ இதுல யார் யாரை சுருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உம் மூன்றும் பத்தும் சுருக்க முடியாது, மூன்றும் இருபத்தி நான்கும் சுருக்கலாம். மூன்றுடன் இருபத்தி நான்கை சுருக்கும் போது ஒரு மூன்று மூன்று, எட்டு மூன்று இருபத்தி நான்கு, எட்டு மூன்று இருபத்தி நான்கு. அதற்கு அடுத்து பதிமூன்றையும் பத்தையும் சுருக்க முடியாது. இதற்கு அடுத்து பெருக்கி எழுதுவோம். பெருக்கும் போது பைத்தெட்டு எண்பது, எண்பதின் கீழ் ஓர் பதிமூன்று பதிமூன்று, எண்பதின் கீழ் பதிமூன்று. இது வந்து என்ன பின்னம்? ஒரு முறைமையில்லா பின்னம். அதாவது தொகுதி எண் பெரியதாக இருக்கிறது. முறைமையில்லா பின்னத்தை அவ்வாறே விட முடியாது, அதனை ஒரு கலப்பு பின்னமாக மாற்ற வேண்டும். என்பதை பதிமூன்றால் வகுக்க வேண்டும். பதிமூன்றால் வகுக்கும் போது நமக்கு பாத்தீங்கன்னா உம் ஏழு பதிமூன்று ஆஹ் வராது.
ஆறு. ஆறு பதிமூன்று எழுபத்தி எட்டு மிகுதி இரண்டு, எழுபத்தி எட்டு மிகுதி ரெண்டு. ஆகவே இதற்குரிய விடை கீழே இடமில்லாதனால மேலே எழுதுறேன். ஆனா நீங்க என்ன செய்யணும், இங்க சமன் போட்டு இதுக்கு பக்கத்திலேயே எழுதணும். ஆறுடன் பதிமூன்றின் மேல் இரண்டு, ஆறுடன் பதிமூன்றின் மேல் இரண்டு தான் இதற்குரிய விடையாக இருக்கும். திரும்ப சொல்றேன் பாருங்க. முதல்ல கலப்பு பின்னங்களை முறைமையில்லா பின்னமாக மாற்றணும். அதற்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன் இருக்கு, இன் தானே செய்யணும். இன்னுனா ஒரு வகையான பெருக்கல், சுருக்கக்கூடியது எதுவும் இல்லை, அதனால பெருக்கி எழுதிட்டு வகுத்தல பெருக்கலாம் மாத்தினா வலப்பக்கமா உள்ள பின்னம் நிகர்மாறாக மாற்றம் அடையும். அதற்கடுத்து இது சுருக்கக்கூடியது சுருக்கிட்டு பெருக்கணும்னா எண்பதின் கீழ் பதிமூன்று, அது ஒரு முறைமையில்லா பின்னமாகவே அதனை கலப்பு பின்னமாக உங்களுடைய விடையை கொடுக்க வேண்டும். ஆறுடன் இரண்டின் கீழ் பதிமூன்று இறுதி விடையாக இருக்கிறது.